கோவர்தன் அஸ்ரானி ஷோலே படத்தில் விசித்திரமான ஜெயிலராகவும் 300க்கும் மேற்பட்ட படங்களில் மறக்க முடியாத பல வேடங்களிலும் நடித்து பார்வையாளர்களுக்கு மிகவும் பிடித்தமான மூத்த நடிகர் கோவர்தன் அஸ்ரானி திங்கள்கிழமை அக்டோபர் 20, 2025 மருத்துவமனையில் காலமானார். அவருக்கு வயது 84. சினிமாவில் அஸ்ரானி என்று பிரபலமாக அழைக்கப்படும் இந்த நடிகர் இந்தி சினிமாவில் தனது அபாரமான நகைச்சுவையில் பெயர் பெற்றவர். ஆனால் ரசிகர்கள் அவரை ஷோலே படத்தில் சர்வாதிகார ஜெயிலராக அடிக்கடி ஹம் அன்வேசோன் கே ஜமானே கே ஜெயிலர் ஹைன் என்ற வசனத்தை உச்சரிக்கும் பாத்திரத்திற்காகவே நினைவு கூர்கிறார்கள். 1975ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் அவரது வேடம் இத்தனை வருடங்களுக்கு பிறகும் சிரிப்பை வரவழைக்கிறது. சலீம் கான் மற்றும் ஜாவேத் அக்தர் ஆகியோர் தி கிரேட் டிக்டேட்டர் படத்தில் சார்லி சாப்ளினை மாதிரியாக கொண்டு இந்த கதாபாத்திரத்தை உருவாக்கினர். அஸ்ரானியின் மேலாளர் பாபுபாய் திபாவின் கூற்றுப்படி, நடிகர் 4 நாட்களுக்கு முன்பு புறநகர் ஜூஹூவில் உள்ள பாரதிய ஆரோக்கிய நிதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் சற்று உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். சுவாச பிரச்சினைகளை தொடர்ந்து அவர் அனுமதிக்கப்பட்டார். இன்று பிற்பகல் அதிகாலை 3 மணிக்கு அவர் தனது 5 தசாப்த கால வாழ்க்கையில் ஒவ்வொரு சகாப்தத்திலும் மிகப்பெரிய இயக்குநர்களுடன் அஸ்ரானி நடித்தார். மேலும் ராஜேஷ் கன்னா, அமிதாப் பச்சன், ஆமீர் கான் அல்லது பிறர் என கிட்டத்தட்ட அனைத்து முன்னணி நட்சத்திரங்களுடனும் பணியாற்றினார். FTIIயில் பயிற்சி பெற்றிருந்தாலும் அஸ்ரானி நகைச்சுவை வேடங்களில் மட்டுமே நடித்தார். பெரும்பாலும் ஹீரோவின் நண்பராக நடித்தார். ஆஜ் கி தாசா கபர் படத்தில் நடித்ததன் மூலம் அவர் முதலில் கவனிக்கப்பட்டார். அவரது மற்றொரு மறக்க முடியாத பாத்திரம் சோட்டி சி பாத் படத்தில் அதே பெண்ணின் கவனத்திற்காக ஹீரோவுடன் போட்டியிடும் ஒரு ஆண் வேடம். அஸ்ரானி 1967ஆம் ஆண்டு ஹரே காஞ்ச் கி சூரியன் திரைப்படத்தில் தனது இந்தி சினிமா வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் பல திரைப்படங்களில் நடித்தார். ஹிருஷிகேஷ் முகர்ஜி நடிகருக்கு வழிகாட்டியாகவும் இருந்தார். மேலும் அவரது திரைப்படங்களில் அவருக்கு எப்போதும் ஒரு பாத்திரத்தை வழங்கினார். மேலும் குல்ஜாரின் மேரே அப்னே, கோஷிஷ் மற்றும் பரிச்சாய் போன்ற பல படங்களில் நடித்தார். அஸ்ரானியின் பிற பிரபலமான பாத்திரங்களான பவார்ச்சி, அபிமான், தோ லட்கே டோனோ கட்கே மற்றும் பந்தீஷ் போன்ற திரைப்படங்கள் இருந்தன. சுக்கே சுக்கே, ரஃபு சக்கர், பாலிகா பாது, ஹீரலால் பன்னாலால், பதி பட்னி அவுர் வோ போன்ற படங்களும் அஸ்ரானி தனது அசாத்திய நகைச்சுவையில் ரசிகர்களை கவர்ந்த படங்கள். 2000களில் ஹேரா பேரி, சுப் சுப்கே, ஹல்சுல், பூல் புலையா மற்றும் கமல் தமால் மலமால் போன்ற பல இயக்குனரின் நகைச்சுவை படங்களில் பிரியதர்ஷனுடன் ஜோடியாக நடித்தார். அவர் தனது பிரபலமான பிம்பத்திற்கு எதிராக சைத்தாலி மற்றும் கோஷிஷ் போன்ற எதிர்மறை வேடங்களில் நடித்த சில படங்கள் இருந்தன. அவர் சல முராரி ஹீரோ பேன் என்ற படத்தையும் இயக்கியுள்ளார்.